நானோ என் உறவினர்களோ இல்லை என்னுடைய பிஏக்களோ இந்த பணம் வாங்கலை, இவங்க யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்தாங்க. ஆனால் வேலைக்கு bus driver, conductor, technical assistant இவங்களுக்கெல்லாம் வந்து அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை என்று சொல்லி யாரோ வாங்கி ஏமாற்றியதற்காக நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தார்.
இவரை நேரடியா பார்த்து கொடுக்கல.
இல்லை, அந்த மாதிரி ரெக்கார்டு இல்லை. அது அப்படி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் ரெக்கார்டு அது ஈடியில் நேற்று வெளியே வந்திருக்குமே, ஒன்றுமே இல்லை. ஆனால் கடைசியில் ஒரு கட்டத்தில் இவர் திமுக வந்த பிறகு நெருக்கடி வந்த பிறகு சரி நீங்கள் வந்து பணம் கொடுத்து ஏமாந்துருந்தா திருப்பி கொடுத்துட்றேன் அந்த கட்டத்துக்கு வந்துட்டார். ஆனால் அதில் ஒரு ரெண்டு
திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லும் போது முதல் சொன்ன பாயிண்ட் லாஜிக் அடிபடுதுல.
இல்லையே லாஜிக் அடிப்புன்னா அது அப்படி கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் டான்சி கேஸில் எனக்கு அரசு சொத்துன்னு தெரியாமல் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலையா? அந்த அரசு சொத்துன்னு எனக்கு தெரியாது, கிண்டியில் டான்சி சொத்து திருப்பி கொடுத்துட்டாங்களே. அதனால ஒருவேளை நான் செய்யலை, நீங்கள் புகார் கொடுத்து தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணுறதால அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு முன் வந்தாங்க. கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதில் ரெண்டு பேரும் ஏடிஎம்கே பிடிச்சி வச்சுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு அவர் கொடுத்த பணத்தை விட கூடுதலாக தரோம். இப்போ தொடர்ந்து கேஸ்.